ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு செம்ம சூப்பரான ஆஃபர் பிரைசஸ் அவைலபிளா இருக்கு. அம்பர்லா குர்த்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராவே காமிச்சிடுறேன். சோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. நான் வியர் பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ்லயுமே பாத்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பர்பான பிரிட்டியான கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்குங்க. சேல்ஸ் கேர்ள் டைரக்ட் நம்ம ஷாப் எங்க லொகேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல five corner to town hall ரோட்ல கதிர் பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல லொகேட்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா. ஓகேவா? நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்குங்க. கோயம்புத்தூர்ல நம்ம ஷாப் லொகேட்டா இருக்கு. இன்ட்ரெஸ்டட் பீப்புள்ஸ் பாத்தீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் ஆர் கால் காலுமே அவைலபிளா தான் இருக்கு. உங்க சேலரி டீடைல்ஸ் ஆகட்டும் இல்ல டைமிங் ஆகட்டும் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க டீடைல்ஸ் எல்லாமே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. சோ இப்போ கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆங்கிள் லெங்த் வரைக்கும் இருக்கிற டெனிம் கிளாத்ல இருக்கிற ஸ்கர்ட் தாங்க. செம்ம ஸ்டைலிஷான ஸ்கர்ட் ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ செம்ம ஸ்டைலிஷா இருக்கும். இது பாத்தீங்கன்னா நீங்க நார்மலா ஒரு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டைலிஷான டாப் டாப்ஸ் வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சூப்பர்பான டிசைன், நல்ல டெனிம் கிளாத். பேக் சைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகும், நல்லாவே அட்ஜஸ்ட் ஆகும். இப்ப பாக்குறதே பாத்தீங்கன்னா நீங்க எல் சைஸ்ல தான் பாக்குறீங்க, நல்லா அட்ஜஸ்ட் ஆகும். செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன் டெனிம்ல பிராண்டட் குவாலிட்டி டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. பிராண்டட் குவாலிட்டி ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ் தான். நல்ல அம்பர்லா குர்த்தி. இந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்கு கிட்ட ஃபுல்லாவே ஒரிஜினல் மிரர் ஒர்க் வித் பாத்தீங்கன்னா பஃப் ஸ்லீவ்ஸ்ல செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். நல்ல ஃபிளேர் வரும். கலர்ஸ் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ செம்ம ஸ்டைலிஷான நான் வியர் பண்ணிருக்கிற I think same colour தான். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ் ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைனுங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைனுங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் நான் வீடியோவோட நடுவுல சொல்றேன். ஸோ வீடியோவோட உங்களுக்கு மிடில் நான் சொல்றேன். ஸோ செம்ம ஆஃபருங்க அது. சூப்பர்பான grand function wear kurti. Next பாத்தீங்கன்னா அம்பர்லா குர்த்தியில உங்களுக்கு சூப்பர்பான design S to L size வரைக்குமே அவைலபிளா இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க.
S to L. So இந்த வீடியோல எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா ஃபிளார் வர குர்த்தி செவன் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறது. S to L just six five ஃபிஃப்டிங்கிற price பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த சைஸ்ல இருக்கிறவங்க தாராளமா இந்த குர்த்தி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எஸ் டு எல் டக்கு டக்குன்னு காமிச்சிருவேன். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. ஸோ இது எல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான pattern. S to L just five fifty rupees மட்டும்தாங்க. இந்த மாதிரி பிங்க் கலர். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். இந்த மாதிரி நல்ல ஃபிளார் பாருங்க, எவ்வளோ பெரிய ஃபிளார். வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த குர்த்தி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கிராண்டான ட்ரெஸ். ஏன்னா இதுல எஸ் டு எல் சைஸ் வரைக்கும் இருக்கிற சைஸஸ் இல்லாதனால மட்டும்தான் நம்ம இந்த பிரைஸ் பாயிண்ட்ல சேல் பண்றோம். அது இந்த சைசஸ்ல இருக்கிறவங்க நீங்க இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பேனல் கட்லயுமே அவைலபிளா இருக்கு. பேனல் கட்னா சைட் கட் கிடையாது, ஏ லைன் மாதிரி வரும். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. So just five fifty rupees மட்டும்தாங்க. நல்ல பெரிய ஃபிளார் வரும், கிராண்டான ட்ரெஸ். இது எல்லாமே பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டின்லாம் சேல் பண்றது. ஏன்னா கிளாத் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர்பா இருக்கும். கிளாத் மெட்டீரியல் செம்ம சூப்பர்பா இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல எஸ்ல இருந்து எல் சைஸ் வரைக்கும் மட்டும் தாங்க இந்த சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். இதெல்லாமே வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு சேல்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாருங்க, இன்னும் ஓப்பன் பண்ண கூட கிடையாது. செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ், ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி தான். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எஸ்ல இருந்து எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கும். ஒன்னு ரெண்டு கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கல, இவ்வளோ கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கிறேன். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. S to L just five fifty rupees மட்டும்தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பர்பான ஃபிளார் வர குர்த்திஸ், ரொம்ப கிராண்டான ட்ரெஸ். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த சைசஸ்ல இருக்கிறனால மட்டும்தான் நம்ம இந்த ஆஃபரை காமிக்கிறோம். வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஒரே டிசைன்லயே பாத்தீங்கன்னா நீங்க கலர்ஸ்மே பார்க்கலாம். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட், செம்ம சூப்பர்பான சேலு, ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு செம்ம சூப்பர்பான ஸ்டைலிஷான ட்ரெஸ் ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம சூப்பர்பான கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாமே பாருங்க, செம்ம கிராண்டான ட்ரெஸ், எல்லாமே நல்லா ஃபிளார் வரும். ரொம்ப சூப்பர்வான கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிராண்டான Dress. So இதெல்லாம் கிராண்டா இருக்கும். நல்லா ஃபிளாருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தூரம் ஃபிளாருமே வரும். ஒவ்வொரு பீசஸ்மே பாத்தீங்கன்னா நல்லா ஃபிளார் வரும், ரொம்ப எலிகண்டா இருக்கும். அது இந்த பிரைஸ் பாயிண்ட்ல நைரா கட்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. சூப்பர்பான சேல்ஸ், ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஒரு Dress சூப்பர்பா நம்ம ஷாப்ல சேல் ஆயிட்டு இருக்கிற செம்ம ட்ரெண்டிங் கலெக்ஷன். நல்ல ரிங்கிள்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கிராண்டான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த ரிங்கிள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம மெட்டீரியலை ரொம்ப மைன்யூட்டா நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நல்ல ஃபிளார் வரும். வித் லைனிங்கோடய பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. சைசஸ்மே லிமிட்டடா தான் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கலர்ஸ் பாருங்க. ஸோ எல்லாமே அதோட கலர்ஸ் தான். ஒரு மாதிரி peacock blue colour with sky blue colour காம்பினேஷன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. இதுலயே பாத்தீங்கன்னா கலர்ஸ். ஸோ இதோட கலர்ஸ் தான் நீங்க பாக்குறீங்க. ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிளாக் கலர். பிளாக் கலர்ல கோல்டன் கலர் வந்தாலே செம்ம கிராண்டா இருக்கும். அது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரில் வச்சு செம்ம சூப்பர்பான ஸ்டைலிஷான பேட்டர்ன். இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் தான். ஸோ இவ்வளோ கிராண்டான Dress வெறும் எட்நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட்.